வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் அடியேனின் வணக்கம். பொதுவாக வந்துங்க நாம் வந்து சூரிய பகவானை பற்றியும் சந்திர பகவானை பற்றியும் சிறு பதிவு போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சின்ன பதிவு போடுறோம். இப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே செவ்வாய் அப்படின்னாலே நம்ம முருகனை தான் சொல்கிறோம். ஓகேவா? முருகன் அதான் வந்துங்க தமிழ் கடவுள். அந்த முருகப்பெருமானுக்கு வந்துங்க செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைய தொடர்புகள் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்துங்க செவ்வாய் பற்றி ஒரு சிறு பதிவு சொல்கிறோம். செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியின் அதிபதி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியின் அதிபதி. இன்னொரு விஷயம் பாருங்க, மகர ராசியில் உச்சம். செவ்வாய் வந்துங்க மகர ராசியில் உச்சம், மேசம் விருச்சகத்தில் ஆட்சி, கடக ராசியில் நீசம், மிதுனம் ராசியில் கன்னி ராசியில் பகை. இந்த அடிப்படையில் தான் வந்துங்க செவ்வாய் பகவான் வந்துங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மண்டலமாக நம்ம பிரிக்கிறோம். இப்போ சூரியனுக்கு அவர் ராஜா, சந்திரன் அவரும் ராஜா தான். அந்த ராஜ கிரகம்னு சொல்றோம். ஆனா பாருங்க, சந்திர மண்டலம் சூரிய மண்டலம்னு ரெண்டா நம்ம பிரிக்கிறோம். அப்படி பிரிக்கிறப்போ சந்திரன் மண்டலத்தில் இருக்கிறது வந்துங்க மேச ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் ஆட்சியில் இருக்கிறார். சூரிய மண்டலத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் வந்துங்க விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்ற இடத்தில் இருக்கிறார். ஆனால் விருச்சிக ராசியில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்துங்க ஆட்சியில் இருக்கிறாரு, சந்திரன் வந்து நீசமா இருக்கிறார். மேச ராசியில் செவ்வாய் ஆட்சியில் இருக்கிறாருங்க, ஆனால் சந்திர மண்டலம். ஆனா சூரியன் வந்து உச்சமா இருக்கிறார். ஆனா அதே சமயம் வந்து பாருங்க, சூரிய மண்டலத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் வந்துங்க மகர ராசியில் உச்சமாக இருக்கிறார். அப்ப செவ்வாய் வந்துங்க எவ்வளவு ஆக்டிவ் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்ப அத்தனை வேலைகளுக்கும் வந்துங்க அதிபதி செவ்வாய் தான். அந்த அடிப்படையில வந்துங்க செவ்வாய் பகவான் வந்துங்க அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி நாம என்ன சொல்றோம்னா பூமி தேவியின் கர்ப்பத்தில் உதித்தவன் சொல்றாங்க. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் செவ்வாய் பகவான் வந்து காரகனா இருக்கிறார். அந்த அடிப்படையில வந்துங்க செவ்வாய் ராசியில் பிறந்த ஜாதகர்கள் வந்துங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு சிறுபதிவு. செவ்வாய் ராசியில் பிறந்த ஜாதகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க, சின்சியாரிட்டியா இருப்பாங்க, ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தை வந்துங்க அவங்க பீரோ நிறைய வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்துங்க செவ்வாய் வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கிற இடத்துல குணமும் இருக்கு அப்படிங்கிறதுனாலங்க கோபம் இருந்தால் தான் வாழ முடியுங்க, கோபம் இல்லாம வாழ முடியாது. ஆகையினால வந்துங்க செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வந்துங்க ஏற்கனவே நான் சொன்ன மாதிரிங்க சந்திர மண்டலத்தில் ஆட்சியாகவும் சூரியன் மண்டலத்தில் உச்சமாகவும் அதே சமயம் சந்திர மண்டலத்தில் நீசமாகவும் பகையாகவும், சூரியன் மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகவும் பகையாகவும் இருக்கின்ற இந்த செவ்வாய் பகவானை வந்துங்க எல்லாரும் வந்துங்க நல்ல முறைக்கு வழிபாடு பண்ணுங்க. இரத்தகாரகனாகவும் பூமிக்காரகனாகவும் தைரியக்காரனாகவும் இருக்கின்ற செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யுங்க. முருகரை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. எல்லாரையும் வந்துங்க வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.